jenram media நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் பாஜக கட்சியினுடைய தலைவரும் தேசிய மகளிர் ஆணையத்தினுடைய உறுப்பினருமான குஷ்பு அவர்கள் ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. அது என்ன அப்படின்னா, திமுக அரசு வந்து மகளிர் உரிமை தொகைன்னு சொல்லி போடுற 1000 ரூபாய் பிச்சை காசை வாங்கிட்டு மக்கள் அவங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்களா அப்படிங்கிற கேள்வியை எழுப்பியிருந்தாங்க. அவங்க எதற்காக மகளிர் உரிமை தொகையை பிச்சை அப்படின்னு குறிப்பிட்டாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா அவங்க அந்த வார்த்தையை சொன்னதுக்கு அப்புறம் அது தொடர்பா சில கேள்விகளும் எனக்கு வந்துச்சு. அந்த கேள்விகளை உங்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு தான் நினைச்சேன். குஷ்புவனுடைய இந்த வார்த்தைகளுக்கு, இந்த வார்த்தை பிரயோகத்திற்கு திமுகவும் கூட்டணி கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. அங்கங்க போராட்டங்கள் நடக்குது. இது தொடர்பாக அவங்க ஒரு விளக்க வீடியோவும் வெளியிட்டிருக்காங்க. அதுவும் ஒரு பக்கம் இருக்குது. இதெல்லாம் ஓரமா வச்சுக்குவோம். ஒரு மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நலத்திட்டத்தை, ஒரு நேரடியாக சென்று சேரக்கூடிய ஒரு ரொக்க பணத்தை எப்படி இவங்களால பிச்சைன்னு வகைப்படுத்த முடியுது அப்படிங்கிறது தெரியல. இதை கேள்விப்படும் போது அப்படியே பேரலா இன்னொரு விஷயம் எனக்கு தோணுச்சு. அது என்ன அப்படின்னா, 2014-15 நிதியாண்டுல இருந்து கடந்த நிதியாண்டு வரைக்கும் எவ்வளவு வாரா கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிற ஒரு கேள்வி நாடாளுமன்றத்தில் எழுப்பப்பட்டது. அப்போ மத்திய அரசு தரப்புல இருந்து என்ன பதில் சொன்னாங்க அப்படின்னா, ஒரு 14.5 லட்சம் கோடி ரூபாய் வாரா கடனா தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அக்டோபர் மாதம் சூரத்தை சேர்ந்த ஒரு சமூக ஆர்வலர் என்ன பண்றாரு அப்படின்னா, ரிசர்வ் பேங்குக்கு ஒரு RTI போடுறாரு. அதுல அவர் என்ன கேள்வி எழுப்புறாருன்னா, எவ்வளவு வாரா கடன்கள் இதே குறிப்பிட்ட பீரியட்ல தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்புறாரு. அப்ப ரிசர்வ் பேங்க் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரூபாய் 25 லட்சம் கோடி ரூபாய் வாரா கடன்களாக தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிற ஒரு விவரத்தை கொடுக்குறாங்க. இந்த ரெண்டுமே வேற வேற தரவுகள். இதே பீரியட்ல ஒன்றிய பாஜக அரசு கொடுத்த தகவல் வேற, ரிசர்வ் பேங்க் கொடுத்த தகவல் வேற. இப்போ இது உங்களுடைய பார்வைக்கு முன்னாடி இருக்கு. இப்போ ஒன்றிய அரசு கொடுத்த தகவல்ல இருந்தே நம்ம பேச ஆரம்பிப்போம். 14.5 லட்சம் கோடி ரூபாயில கிட்டத்தட்ட 90% பணம் அப்படிங்கிறது பெருநிறுவனங்களுக்கு கொடுக்கப்பட்ட கடன். இப்போ இதுல எவ்வளவு வசூல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விவரத்தையும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 14%, 2 லட்சம் கோடி ரூபாய் வரைக்கும் இந்த பணத்தை வந்து வசூல் பண்ணக்கூடிய வகையில் இருக்குது அப்படின்னு அவங்க வகைப்படுத்திருக்காங்க. மீதி எதுவும் வசூல் பண்ணலை, அதற்கான நடவடிக்கையும் எதுவுமே எடுக்கப்படவில்லை. இப்போ இதுல நம்ம என்ன கவனிக்க வேண்டியது இருக்கு அப்படின்னா, இவ்வளவு பணங்கள், லட்சம் கோடி வரக்கூடிய இவ்வளவு பணங்கள் எப்படி தள்ளுபடி செய்யப்படுகின்றன, இது எதற்காக தள்ளுபடி செய்யப்படுகின்றன? அப்போ இதெல்லாம் பிச்சை அப்படிங்கிற கணக்குல வராதா? மக்களுக்கு நேரடியாக ஒரு உதவியை செய்ய போவது அப்படிங்கிறது மட்டும் பிச்சைங்கிற கணக்குல வருமா அப்படிங்கிற கேள்வியை இந்த அரசியல்வாதிகளை பார்த்து நாம் எழுப்ப வேண்டியிருக்கு. இது எல்லாத்துக்கும் பொதுவாக எழுப்பக்கூடிய ஒரு கேள்வி. ஏன் அப்படின்னா, இது குறிப்பிட்ட ஒரு கட்சியை மட்டும் தாக்குவதற்காக பயன்படுத்துறியா அப்படிங்கிற கேள்வியை கூட நீங்க பார்க்கும்போது சொல்லலாம். இல்லை, மக்களுக்கு ஒரு நேரடியாக ஒரு அரசு ஒரு உதவியை செய்யும் போது, ஒரு திட்டத்தை கொண்டு வரும்போது அதை இந்த மாதிரியான சொற்களின் மூலம் வகைப்படுத்துவது என்பது எப்போதுமே சரி என்பது கிடையாது. ஏன்னா ஒரு ஜனநாயக நாட்டுல எல்லோரும் சமமான குடிமக்களாக நடத்தப்பட வேண்டிய இதே சூழல்ல ஒரு அரசு பெருநிறுவனங்களுக்கு ஒரு பார்வையையும் சாமானிய மக்களுக்கு ஒரு பார்வையும் முன்வைப்பதை நாம் கட்டாயம் கண்டித்தே ஆக வேண்டும். மக்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த 1000 ரூபாய் பணம் அப்படிங்கிறது இப்போ இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப சொற்பமான பணமா தெரியலாம். ஆனா இயல்புல அந்த 1000 ரூபாய் என்பது பெரிய மாற்றத்தை அந்த குடும்பத்துல ஏற்படுத்துது. குறிப்பா பெண்களுடைய பங்களிப்புல, பெண்களுடைய வாழ்க்கையில அந்த 1000 ரூபாய் என்பது மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. இதற்கு முன்பு நம்ம கரோனா கால பீரியட்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா பெருநிறுவனங்கள் செயல்பட முடியல அப்படின்னு சொல்லி கார்பரேட் டேக்ஸை கம்மி பண்ணாங்க. அதனுடைய விளைவு என்ன ஆச்சு அப்படின்னா நம்முடைய பெட்ரோல் விலையில அது ரிஃப்ளெக்ட் ஆச்சு. 40 ரூபா 50 ரூபா வித்துட்டு இருந்த பெட்ரோல் இன்னைக்கு 100 ரூபாய்க்கு விற்கிது. டீசல் விலை என்ன நிலைமையில இருக்கு? சமையல் எரிவாயுக்காக மானியம் கொடுக்குறோன்னு சொன்னாங்க. சமையல் எரிவாயு மானியம் எவ்வளவு பேருக்கு மிக முறையாக வந்து சேர்ந்திருக்கிறது அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்கு. பொதுத்துறை நிறுவனங்களுடைய பங்குகளை விற்பது, பொதுத்துறை நிறுவனங்களையே விற்பது, BSNL இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கு, ரயில்வே சார்ஜஸ் இன்னைக்கு என்ன இருக்கு, வயது மூத்தவர்களுக்கான சலுகை கட்டணமா இருந்த ரயில்வே கட்டணம் ஏன் குறைக்கப்பட்டது, ஏன் அது ரத்து செய்யப்பட்டது அப்படிங்கிற கேள்வி நம்ம முன்னாடி எழுது. ஒரு பேங்க்குக்கு போனோம்னா, ஒரு ஏடிஎம்க்கு போனோம்னா 4 முறை ஏடிஎம் கார்டை ஸ்வைப் பண்ணும்போது டேக்ஸ் போடக்கூடிய இந்த கவர்மெண்ட் ஏன் பெருநிறுவனங்களுடைய கடன்களை வசூல் பண்ணுவதில் இவ்வளவு கராரா இருக்க செயல்பட மாட்டேங்குது அப்படிங்கிற கேள்வியும் ஒரு சேர எழுது. இந்த குஷ்பு அவர்களுடைய வார்த்தை என்பது உண்மையிலே வந்து மிகுந்த ஒரு ஒரு கண்டிக்க வேண்டிய ஒரு விஷயமா தான் எனக்கு பட்டுச்சு. பெருநிறுவனங்களுக்கு கொடுக்கும்போது வராத பிச்சை என்கிற வார்த்தை சாமானியர்களுக்கு கொடுக்கும்போது மட்டும் ஏன் உங்களிடம் வெளிப்படுகிறது குஷ்பு? நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.